அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். போட்டியிட சொன்ன சிவி.சண்முகம் புறக்கணித்த எடப்பாடி பழனிச்சாமி. விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடைத்தேர்தலில் திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி போட்டியிடும் என அறிவித்து இந்த கட்சிகள் தங்களது வேட்பாளர்களையும் அறிவித்துவிட்டது. தமிழகத்தின் எதிர்க்கட்சியான அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிக்கும் என அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அறிவித்திருந்தார். காரணம், இடைத்தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடைபெறுவது இல்லை, அங்கு பணநாயகமே வெல்லும். இடைத்தேர்தலில் திமுக அராஜகத்தை கையாளும். திருமங்கலத்தில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் செயல்பட்டது போல ஓட்டுக்கு பணம் கொடுப்பதோடு மட்டும் அல்லாமல் அராஜகத்திலும் ஈடுபடுவார்கள். இங்கு ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடைபெறாது என்பதால் நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெல்வதே எங்களது இலக்கு என்றும் கூறியிருந்தார். இதற்கு முன்பாக அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தமிழ் மகன் உசேன் அவர்கள் தலைமை தாங்கினார். Edappadi Palaniswami, K P Munusamy, C V Shanmugam, S P வேலுமணி, R P Udhayakumar போன்றோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிட வேண்டும் என்று சிவி.சண்முகம் அவர்கள் கேட்டுக்கொண்டதாகவும், ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தேர்தலை புறக்கணிப்பதே சிறந்தது, அதிமுக போட்டியிட வேண்டாம் என்று சொன்னதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திலேயே எடப்பாடி பழனிச்சாமி மற்றும் சி வி சண்முகத்திற்கு இடையே வாக்குவாதம் நடைபெற்றதாகவும், வாக்குவாதத்தில் சி வி.சண்முகம் மிக ஆவேசப்பட்டு பேசியதாகவும் கூறப்பட்டு வருகிறது. தான் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று கூறியும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தனது வார்த்தையை கேட்காமல் புறக்கணித்து விட்டார். தன்னை மீறி எடப்பாடி பழனிச்சாமி செய்து வருகிறார் என்ற ஆதங்கத்தில் சி வி.சண்முகம் இருப்பதாகவும், ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கும் ஜெயக்குமாருக்கும் இடையே மனக்கசப்பு இருந்து வந்தது. அதற்கு முன்பு செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தக்கூடிய ஜெயக்குமார் ஓரம் கட்டப்பட்டு R B Udhayakumar, K P Munusamy போன்றோர்களே இடையில் சில காலம் செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தி வந்தார்கள். இடைத்தேர்தல் புறக்கணிப்பு செய்தியை மட்டுமே ஜெயக்குமார் அவர்கள் வெளியிட்டிருந்தார். இதற்கு காரணம் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கும் ஜெயக்குமார் அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மனத்தாங்கல் என்று கூறப்பட்டு வந்தது. தற்பொழுது சி வி சண்முகமும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களமிறங்கி உள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே எஸ் பி வேலுமணி, தங்கமணி போன்றோர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அதே சமயத்தில் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமைக்கு எதிராக செயல்படவில்லை என்றாலும் கூட கூட்டணி முடிவுகள், வேட்பாளர் தேர்வு போன்றவற்றில் மட்டுமே எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து வேறுபட்டு காணப்படுகிறார்கள். இதேபோன்று தற்பொழுது சிவி சண்முகம், ஜெயக்குமார் போன்றோர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பியுள்ளார்கள். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள தன்னை எதிர்ப்பவர்களை தொடர்ந்து அதிமுகவிலிருந்து நீக்கி வருவது வாடிக்கையாக இருந்து வருகிறது. ஓபிஎஸ் அணியில் இருந்து வந்த ஜே சி டி பிரபாகர், கூப்பா கிருஷ்ணன், புகழேந்தி போன்றோர்கள் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து கூறி வருகிறார்கள். கே சி பழனிசாமி அவர்கள் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்ற அமைப்பை உருவாக்கி டிசம்பர் மாதம் நடைபெற உள்ள இடைத்தேர்தலுக்குள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றும் அறைகூவல் விடுத்துள்ளார். இதற்கு ஓபிஎஸ் அவர்களும் பச்சை கொடி காட்டியுள்ளார். அதாவது கட்சியை கைப்பற்றுவதை விட கட்சியை வளர்ப்பதே சிறந்தது, அப்பொழுதுதான் கட்சிக்கும் தொண்டர்களுக்கும் நமக்கும் நல்லது என்று கூறியுள்ளார். இதை அனைவரும் வரவேற்றும் உள்ளார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ கட்சியை கைப்பற்றுவதை மட்டுமே குறிக்கோளாக இருந்து வருகிறார். கட்சி தன் கட்டுப்பாட்டில் இருந்தால் போதும், கட்சியில் மற்றவர்கள் இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன, கட்சி தோற்றால் என்ன, வெற்றி பெற்றால் என்ன என்ற மனநிலையில் இருப்பதாக பலர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர் தோல்வியில் இருந்து வருவதால் தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்துள்ளதாகவும் இது அவருக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அடி என்றும் கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவர் போட்டியிட்டிருந்தால் பதினோராவது முறையாக தோல்வியையே சந்தித்திருப்பார். இது மேலும் அவரை பலவீனப்படுத்தும் என்பதால் தான் அதனை நிறுத்திக் கொள்வதற்காக சி வி சண்முகம் போட்டியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும் கூட அவர் தேர்தலை புறக்கணித்துள்ளார் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.